சூப்பர், அருமையான வீரர், அருமையான காளை. ஒரு அண்டாப்பா, ஒரு அண்டா, ஒரு குக்கர். முகேஷ் சர்மா வழங்கும் ஒரு அண்டா. தெற்கு மண்டலத்தில் சிறப்பு ஒரு அண்டா. டிடிவி தினகரன் சிறப்பா டேவிட் அண்ணாதுரை வழங்கும் ஒரு குக்கர். கூப்பிடுறார் மாட்டுக்காரு. கொம்ப பிடிக்காம பிடி. ரெண்டு பேருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள். மாடு வெற்றி பெற்ற போத்தீஸ் வழங்கும் பட்டு புடவை, எவர்கிரீன் வழங்கும் ஒரு சில்வர் அண்டா. அருமையான மாடு, அருமையான வீரர். வீரரை காளை என்பதெல்லாம் ஒரு படி மட்டும் எக்ஸ்ட்ரா. வீரர் வெற்றி பெற்றார். சரவண புவனேஸ்வரி வடக்கு மண்டல தலைவர் வழங்கும் ஒரு அண்டா. டேவிட் அண்ணாதுரை அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் டிடிவி தினகரன் சிறப்பு ஒரு குக்கர். பிடிச்சு பாரு, மாடு விளையாட விளையாட இன்னும் எக்ஸ்ட்ரா பரிசு. அருமையான மாடு, அருமையான வீரர். ஒரு ஆள் மட்டும் தான் பிடிக்கணும். சூப்பர் மாடு, மாடு சூப்பர் மாடு. ஒரு ஆள் மட்டும் தான் பிரதர், ஒரு ஆள் மட்டும் தான் பிடிக்கணும். இடையில பிடிச்சதுனால மாட்டு தான் பரிசு. சொல்லுங்க திருப்பி எக்ஸ்ட்ரா ஒரு அண்டா, ஒரு குக்கர். ஒரு வீரர் மட்டும். அருமையான வீரர், அருமையான கலை, சூப்பரா பிடிச்சிட்டாப்புல. வீரர் வெற்றி பெற்றா இருப்பான். அருமையான மாடு நிக்குது. தொட்டு பாரு, தொட்டு பாரு, பிடிச்சு பாரு. வீரரா காலைன்னு பாத்துக்கலாம். வாழை பிடிக்காம படி. மாட்டோட ஓனர் ஒதுங்க. அழகா சூப்பர் மாடு. சைக்கிள், ஒரு சைக்கிள்.
மா- மா- மாடு மாடோட ஓனர் ஒதுக்கிங்க.
அருமையான மாடு. இந்த மாட்டுக்கு மரியா எலக்ட்ரிக்கல் கம்பெனி மதுரை வழங்கும் ஒரு சைக்கிள். மாடு வெற்றி பெற்றதுப்பா. சேலம் மாவட்டம் தாண்டானூர் மின்னல். சேலம் மாவட்டம் தாண்டானூர் மின்னல். வர்ற மாட்டுக்கு அவனியாபுரம் தெய்வத்திற்கு கதிரேசன் நினைவாக கார்த்திக் மாடு முத்து. வர்ற மாட்டுக்கு மகேந்திரா ஃபைனான்ஸ் வழங்கும் ஒரு டேபிள் ஃபேன். அருமையான வீரர், வீரர் வெற்றி பெற்ற ஒரு டேபிள் ஃபேன். அவனியாபுரம் கறிக்கடை ரத்தின மாடு. மாண்புமிகு அமைச்சர் பிடிஆர் வழங்கும் ஒரு தங்க காசு. பிடிச்சு பாரு, தொட்டு பாரு. சூப்பர், அருமையான மாடு, மாடு சூப்பர், அருமையான வீரர், அருமையான காளை. ஒரு அண்டாப்பா, ஒரு அண்டா, ஒரு குக்கர். முகேஷ் சர்மா வழங்கும் ஒரு அண்டா. தெற்கு மண்டலத்தில் சிறப்பு ஒரு அண்டா. டிடிவி தினகரன் சிறப்பா டேவிட் அண்ணாதுரை வழங்கும் ஒரு குக்கர். வாசுகி சுசிகுமார், வாசுகி சசிகுமார் கிழக்கு மண்டல தலைவர் வழங்கும் ஒரு அண்டா. அருமையான வீரர், அருமையான காளை. விட்டுறாதீங்க, நல்லா பிடிங்க. வீரர் வெற்றி பெற்றார். கைத்தடி உற்சாகப்படுத்துங்கப்பா. அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது. கடைசி ஒரு மாடு பேச்சுக்கு சர்மா தெற்கு மண்டல தலைவர் வழங்கும் ஒரு அண்டா.
அந்த எமர்ஜென்சி கேட்டுக்கிட்டு
வி வி ராஜன் செல்லப்பா சட்டமன்ற உறுப்பினர் வழங்கும் ஒரு குக்கர். மாடு வெற்றி பெற்று. சூப்பர் மாடு, சூப்பர் வீரர், அருமையான வீரர், வீரர் வெற்றி பெற்றார்.
அழகு அற்புதமான சூப்பர் மாடு, அருமையான மாடு, அருமையான வீரர். டி டி தினகரன் சிறப்பு ஒரு குக்கர்.
தம்பி எண்பத்தி ஏழு உங்களுக்கு காயம் தான் வெளியில போயிடலாம்.
சூப்பர் வீரர், வீரர் வெற்றி பெற்றார்.
சார்
மாடு அந்த வீர தமிழச்சிக்கு ஒரு பீரோல், ஒரு பீரோல். வீர தமிழச்சி மாடு தெரிக்க உறுதியா புரியல தெரியல. மாடு வெற்றி பெற்றது. வீர தமிழச்சிக்கு பீரோல். பவுடர்ல போடாம பிரதர். அருமையான மாடு, அருமையான வீரர், அழகுடா, அற்புதமான சூப்பர் வீரர். கைத்தறி உற்சாகப்படுத்துங்க. உற்சாகப்பட விளையாண்டுச்சுன்னா தங்க காசு. அருமையான வீரர், வீரர் வெற்றி பெற்றார்.
சார் வெளியில போங்க.
வீரர் பரிசு வாங்கிக்க. கடை கார்த்திக் மாடுப்பா. வில்லாபுரம் விரைவு கடை கார்த்திக் மாடு. ஒரு ஆள் மட்டும். அழகுடா, அற்புதம், அருமையான வீரர், சூப்பர் வீரர் தம்பி. வீரர் சூப்பர், அருமையான மாடு. ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள் மட்டும். அழகுடா, அற்புதம், சூப்பர் மாடு, சூப்பர் வீரர், அருமையான வீரர், அருமையான காலை, வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. கைத்தறி உற்சாகப்படுத்துங்க. தொட்டு பாரு. ஒரு ஆள், ஒரு ஆள் மட்டும். கொம்ப பிடிக்காத, கொம்ப பிடிக்காத, விட்டுருங்க. ஐய, பாருங்க, மாடு வெற்றி பெற்றதுப்பா. சாட்சியே போட்டாங்களே. ஐயோ, அப்ப திருந்த மாட்டாங்களே.
ஏ அமுக்காதீங்க, அமுக்காதீங்க இப்ப எல்லாரும்.
ஏ தம்பி, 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 இருநூத்தி தொண்ணூறு, நீ பெரிய வீரன்டா, படுத்திருக்க மாட்ட பிடிக்கிறது. ஐயே. மதுரை மாவட்டம் பல்
எப்பா தம்பி தூக்கி உட்கா, தூக்கப்பா. ஏ மாடை ஊத்துறாதீங்க, ஏ மாடை ஊத்துறாதீங்கப்பா. தம்பி இருநூத்தி எண்பத்தி ரெண்டு, ஏ இருநூத்தி எண்பத்தி ரெண்டு வெளியே அனுப்பிடுவோம் பாத்துக்கா. இதான் லாஸ்ட் வார்னிங் உனக்கு. நீ சண்டை போட்டா வெளியே அனுப்பிடுவோம்.
மதுரை மாவட்ட கடச்சநேந்தல் கிருஷ்ணன் மாடு.
ஏப்பா பச்சை தம்பி, இருநூத்தி எண்பத்தி ரெண்டு, ஏ இருநூத்தி எண்பத்தி ரெண்டு வெளியே அனுப்பு சார்.
மாடு வீரர் வெற்றி பெற்றார். வீரர் வெற்றி பெற்றார்.
ஏ இருநூத்தி எண்பத்தி ரெண்டு வெளியே அனுப்பு. நீ சண்டை போட்டுட்டே இருக்கா, வெளியே அனுப்பிடுவோம் பாத்துக்கா.
வில்லா நம்மளுடைய தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் அறுபத்தி ஆறு கோடி மதிப்பிலே மிக பிரம்மாண்டமான விளையாட்டு மைதானம், உலகத்தர வாய்ந்த விளையாட்டு மைதானம், ஜல்லிக்கட்டுக்கென்று ஒரு விளையாட்டு மைதானம் அமைத்திருக்கிறார். அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றி. இவ்வளவு நேரம் சொல்லியும் மாடு இப்பதான் வெளியில வந்திருக்கு. அப்படி இருந்து வீரர் பிடிச்சிட்டார். அவருக்கும் நன்றி.
அடுத்த மாடு சீக்கிரம் கொண்டாங்கப்பா, மாடு சீக்கிரம் கொண்டாங்க.
வீரர் வெற்றி பெற்றார். வீரர் ஜெயிச்சிட்டார்.
ஏய் மாடை கொண்டு வர சொல்லுங்க.
புடிச்சு பாரு, தொட்டு பாரு. மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன்.
தம்பி மேல ஏறாத.
பூரா பயிலும் வந்துட்டாங்களே. மச்சக்கால, மயிலக்கால, மரக்கால எல்லாம் உள்ள இருக்காங்களே. வீர விரட்டுறது யாருன்னு தெரியலப்பா. எப்ப வர்ற மாடு ரிட்டர்ன் வந்த மாடு பிடிக்காது. ரிட்டர்ன் வந்த மாடு தம்பி. ஏ என்னங்க சொல்றதே கேட்க மாட்டேன் பையன். ஐயோ ஐயோ போச்சு.
இந்த மாடு ரிட்டர்ன் வருதுங்க.
மாடு அருமையான மாடு வெட்டி மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன்.
ஏய் ரெண்டு மாடு ரிட்டர்ன் வருது பாத்துக்கங்க. அதை பிடிச்சு தூக்கிட்டு இருக்கீங்க.
மேலமடை எஸ் டி பிரகாஷ் மாடு.
மாண்புமிகு பத்திரப்பதிவு மற்றும் வணிகவரித்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு தங்க காசு. மேலமடை எஸ் டி பிரகாஷ் மாடு. புரிஞ்சு பாரு, புரிஞ்சு பாரு, தொட்டு பாரு. காவல்துறையும் சேர்ந்து மாநகரத்தினுடைய சுகாதாரத்துறையும் சேர்ந்து சிறப்பாக நடத்திட்டு இருக்காங்க.
ஏப்பா ஒரு ஆளு.
மாடு வெற்றி பெற்று ரெண்டு பேருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள். வழங்கும் ஆயிரம். வி வி ராஜன் செல்லப்பா சட்டமன்ற உறுப்பினர் வழங்கும் ஐநூறு. புடிச்சு பாரு, தொட்டு பாரு. மாடு சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்று.
சார், அந்த மாட்டுக்காரங்க வெளியில மாடை புடிச்சிட்டு போங்க.
M K F C Avani Ramanathan Palsamy Palsamy மாடுப்பா.
செ- செவிட்டுவேன், அந்த மாடை புடிச்சிட்டு போக சொல்லுங்க
அந்த மாட்டை ஓடி இருப்பாங்க பிரதர், தயவு செய்து. M K F C Avani Ramanathan Palsamy மாடுப்பா.
sir. அந்த எமர்ஜென்சி கேட்ல இருக்க காவல்துறை எல்லாம் உள்ள வாங்க சார்.
அருமையான மாடு, அருமையான வீரர். விட்டுறாதீங்க, நல்லா பிடிங்க. மாடு சூப்பர், வீரர் சூப்பர், வீரர் வெற்றி பெற்றாருப்பா.
அந்த எமர்ஜென்சி கேட்ல இருக்க காவலர் உள்ள வாங்க.
வீரர் ஜெயிச்சிட்டார். ஐயாயிரம். அருமையான வீரர், வீரர் வெற்றி பெற்ற இருபத்தஞ்சாயிரம் வந்து வாங்கி தம்பி. கை தட்டி உற்சாகப்படுத்த. சிவகங்கை மாவட்டம் கீழடி காளீஸ்வரன் மாடுப்பா. சிவகங்கை மாவட்டம் கீழடி காளீஸ்வரன் மாடு. புடிச்சு பாரு, தொட்டு பாரு.
அந்த எமர்ஜென்சி கேட்ல
மாடு சூப்பர் மாடு. வெற்றி. ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள் மட்டும். வீரர் வெற்றி பெற்றாருப்பா. ஒரு ஆள் மட்டும்.
ஏ வாழை பிடிச்ச தள்ளிவிடியா
ஒரு அண்டா, ஒரு வெள்ளி காசு. தம்பி கொம்ப பிடிக்காத தம்பி, கொம்ப பிடிக்காதீங்க. ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள். வீரர் வெற்றி பெற்றாருப்பா.
தம்பி.
அண்ணா அண்ணா தங்க காசு கொடுங்க.
பத்தாம் நம்பர் ப்ளூ கலர் பனியன் வெளியில.
தொட்டு பார். மாடா மாடுபிடி வீரர் பார்த்தலாம். அருமையான மாடு, அருமையான வீரர். வீரர் வெற்றி பெற்றாருப்பா. வீரர் ஜெயிச்சிட்டார். வீரர் வந்து தங்க காசையும் ஐநூறு ரூபாய் போங்க. மாடு, அருமையான வீரர். அந்த ஒரு படி மட்டும் எக்ஸ்ட்ரா பிடிச்சிருங்க. மாடுபிடி வீரர், வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. மட்டப்பாறை முத்துக்கருப்பு பழனிக்குமார் மாடு ஸ்ரீ நரிப்பா.
அந்த பத்தாம் நம்பர் ப்ளூ கலர் பனியன் வெளியில போங்க தம்பி.
குடி பாரு, தொட்டு பாரு. ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள் மட்டும்.
ஏப்பா மாடை அவுத்து விடுங்கப்பா வேகமா.
சூப்பர் மாடுங்க, அருமையான மாடு, அருமையான வீரர். வீரரை காளையன் பார்த்துடலாம்.
மாடை கொஞ்சம் சீக்கிரம் அவருங்க.
சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றதுப்பா. சூப்பர், அருமையான வீரர், அருமையான காளை. ஒரு அண்டாப்பா, ஒரு அண்டா, ஒரு குக்கர். முகேஷ் சர்மா வழங்கும் ஒரு அண்டா. தெற்கு மண்டலத்தில் சிறப்பு ஒரு அண்டா. டிடி தினார் சிறப்பா டேவிட் அண்ணாதுரை வழங்கும் ஒரு குக்கர். கூப்பிடுறார் மாட்டுக்காரு. கொம்ப பிடிக்காம பிடி. ரெண்டு பேருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள். மாடு வெற்றி பெற்ற போத்தீஸ் வழங்கும் பட்டு புடவை, எவர்கிரீன் வழங்கும் ஒரு சில்வர் அண்டா. அருமையான மாடு, அருமையான வீரர். வீரரை காளையன் பதிலாம். ஒரு படி மட்டும் எக்ஸ்ட்ரா. வீரர் வெற்றி பெற்றார்.
சரவண புவனேஸ்வரி வடக்கு மண்டல தலைவர் வழங்கும் ஒரு அண்டா. டேவிட் அண்ணாதுரை அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் டிடிவி தினகரன் சார்பாக ஒரு குக்கர். புடிச்சு பாரு, மாடு விளையாட விளையாட இன்னும் எக்ஸ்ட்ரா பரிசு. அருமையான மாடு, அருமையான வீரர். ஒரு ஆள் மட்டும் தான் பிடிக்கணும். சூப்பர் மாடு, மாடு சூப்பர் மாடு. ஒரு ஆள் மட்டும் தான் பிரதர், ஒரு ஆள் மட்டும் தான் பிடிக்கணும். இடையில பிடிச்சதுனால மாட்டு தான் பரிசு. சொல்லுங்க. திருப்பி எக்ஸ்ட்ரா ஒரு அண்டா, ஒரு குக்கர். ஒரு வீரர் மட்டும். அருமையான வீரர், அருமையான கலை, சூப்பரா பிடிச்சிட்டாப்புல வீரர் வெற்றி பெற்றா இருப்பான். அருமையான மாடு நிக்குது. தொட்டு பாரு, தொட்டு பாரு, புடிச்சு பாரு. வீரரா காலைன்னு பாத்துக்கலாம். வாழை பிடிக்காம படி. மாட்டோட ஓனர் ஒதுங்க. அழகா சூப்பர் மாடு. சைக்கிள், ஒரு சைக்கிள்.
மாடு மாடோட ஓனர் ஒதுக்கிங்க.
அருமையான மாடு. இந்த மாட்டுக்கு மரியா எலக்ட்ரிக்கல் கம்பெனி மதுரை வழங்கும் ஒரு சைக்கிள். மாடு வெற்றி பெற்றிருப்பான். சேலம் மாவட்டம் தாண்டானூர் மின்னல். சேலம் மாவட்டம் தாண்டானூர் மின்னல். வர்ற மாட்டுக்கு அவனியபுரம் தெய்வத்திற்கு கதிரேசன் நினைவாக கார்த்திக் மாடு முத்து. வர்ற மாட்டுக்கு மகேந்திரா பைனான்ஸ் வழங்கும் ஒரு டேபிள் ஃபேன். அருமையான வீரர், வீரர் வெற்றி பெற்ற ஒரு டேபிள் ஃபேன். அவனியாபுரம் கறிக்கடை ரத்தின மாடு. மாண்புமிகு அமைச்சர் பிடிஆர் வழங்கும் ஒரு தங்க காசு. பிடிச்சு பாரு, தொட்டு பாரு. சூப்பர், அருமையான மாடு, மாடு சூப்பர். அருமையான வீரர், அருமையான காளை. ஒரு அண்டாப்பா, ஒரு அண்டா, ஒரு குக்கர். முகேஷ் சர்மா வழங்கும் ஒரு அண்டா. தெற்கு மண்டலத்தில் சிறப்பு ஒரு அண்டா. டி டி தினகரன் சிறப்பா டேவிட் அண்ணாதுரை வழங்கும் ஒரு குக்கர். வாசுகி சுசிகுமார், வாசுகி சசிகுமார் கிழக்கு மண்டல தலைவர் வழங்கும் ஒரு அண்டா. அருமையான வீரர், அருமையான காளை. விட்டுறாதீங்க, நல்லா பிடிங்க. வீரர் வெற்றி பெற்றார். கைத்தறி உற்சாகப்படுத்துங்கப்பா. அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது. கடைசி ஒரு மாடு இந்த பேச்சுக்கு. சர்மா தெற்கு மண்டல தலைவர் வழங்கும் ஒரு அண்டா.
அந்த எமர்ஜென்சி கேட்டு
வி வி ராஜன் செல்லப்பா சட்டமன்ற உறுப்பினர் வழங்கும் ஒரு குக்கர். மாடு வெற்றி பெற்று. சூப்பர் மாடு, சூப்பர் வீரர், அருமையான வீரர், வீரர் வெற்றி பெற்றார். அழகு, அற்புதமான சூப்பர் மாடு, அருமையான மாடு, அருமையான வீரர். டி டி தினகரன் சிறப்பு ஒரு குக்கர்.
தம்பி எண்பத்தி ஏழு உங்களுக்கு காயம் தான் வெளியில போயிடலாம்
சூப்பர் வீரர், வீரர் வெற்றி பெற்றார்.
சார்.
மாடு அந்த வீர தமிழச்சிக்கு ஒரு பீரோல், ஒரு பீரோல். வீர தமிழச்சி மாடு தெரிக்க உறுதியா புரியல திரும்பி மாடு வெற்றி பெற்றது. வீர தமிழச்சிக்கு பீரோல். பவுடர்ல போடாம பிரதர். அருமையான மாடு, அருமையான வீரர், அழகுடா, அற்புதமான சூப்பர் வீரர். கைத்தறி உற்சாகப்படுத்துங்க. உற்சாகப்பட விளையாண்டுச்சுன்னா தங்க காசு. அருமையான வீரர், வீரர் வெற்றி பெற்றார்.
சார் வெளியில போங்க.
வீரர் பரிசு வாங்கிக்க. கடை கார்த்திக் மாடுப்பா. வில்லாபுரம் விரைவு கடை கார்த்திக் மாடு. ஒரு ஆள் மட்டும். அழகுடா, அற்புதம், அருமையான வீரர், சூப்பர் வீரர் தம்பி. வீரர் சூப்பர், அருமையான மாடு. ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள் மட்டும். அழகுடா, அற்புதம், சூப்பர் மாடு, சூப்பர் வீரர், அருமையான வீரர், அருமையான காலை, வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. கைத்தறி உற்சாகப்படுத்துங்க.
மாண்புமிகு தகவல் தொழில்நுட்பம் மற்றும் அந்த மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பாக சிறந்த மாடுபிடி வீரருக்கு மாண்புமிகு வணிக வரி பதிவுத்துறை அமைச்சர் அவர்களும், மாண்புமிகு தகவல் தொழில்நுட்ப டிஜிட்டல் சேவைத்துறை அமைச்சர் அவர்களும், மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பாக அந்த காரினை பரிசாக வழங்குகிறார்கள்.
டேய் டேய் டேய்
அவன் அவன் சிறப்பு பண்றேன், அவனுக்கு சிறப்பு பண்ணா அவன் எல்லாத்தையும் சிறப்பு பண்றேன். கார்த்தி எங்க பாரா? ஏ கார்த்திகை பாருப்பா.
வீரருக்கு பரிசு கோப்பையும்
பகுதி இங்க பாருங்க. கார்த்திகை பாருப்பா, கார்த்திகை பாருப்பா. ஏ கார்த்திகை பாரு. ஏ பரிசு கோப்பை. ஏ பரிசு.
கோப்பையினை மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள் சிறந்த மாடுபிடி வீரருக்கு வழங்கி சிறப்பிக்கிறார்கள்.
ஏ கீழே ஏ நல்லா கார்த்திக் நாளைக்கியா? ஏ அப்படியே ஒதுங்கிடு. டேய் தம்பி,
விளையாட்டுத்துறை அமைச்சர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சார்பாக வழங்கப்படும் இந்த காரினை மாண்புமிகு வணிக வரி மற்றும் பதிவுத்துறை அமைச்சர் அவர்களும், மாண்புமிகு தகவல் தொழில்நுட்ப மற்றும் டிஜிட்டல் சேவைத்துறை அமைச்சர் அவர்களும் தற்போது வழங்குவார்கள்.
டேய் இங்க வாடா. டேய் ஏ தம்பி இங்க பாருப்பா, ஏ தம்பி இங்க பாருடா. ஆ ரைட் ரைட்.
ஆ வேண்டாம். ஆமாம்,
டேய் தம்பி பாரு.
சிறந்த மாடு.
சிறந்த மாடு ஜியா கார்த்தி மாடு.
அண்ணே என் பேர் கார்த்தினே. அவ போன வருஷம் வந்து செகண்ட் ப்ரைஸ் வாங்கினேன். அதுக்கு முந்தின வருஷம் ஃபஸ்ட்டு ப்ரைஸ் வாங்கினேன். போன வருஷம் வந்து ரெண்டு பேட்சையும் நிப்பாட்டினாங்க. இந்த வருஷமும் அதே பண்ணாங்க. சரி, போன வருஷம் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஆயிடுச்சு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஆயிடுச்சு அதனால் வந்து அந்த பேட்சில் மட்டும் பதினேழு மாடு பிடிச்சேன். அடுத்து நம்ம அண்ணன் பரத்தண்ணே விஜயண்ணே அவங்க ஃபஸ்ட்டு பிடிச்சி வாங்கினாங்க. அதனால் ஒன்றும் இது இல்லைண்ணே. அவங்க அவங்களும் நம்ம அண்ணனே. அதே மாதிரி வந்து இந்த வருஷம் வந்து அதே மாதிரி தெரிஞ்சிச்சு ரெண்டு பேஜில் நிப்பாட்டினா. அதனால் ரெண்டு பேஜில் வந்து அதிக மாடு பிடிச்சிட்டேனே. ஆமாண்ணே, ரெண்டு டீம்.
இந்த மாதிரி மாடு பிடிக்கிறதுக்கு நீங்க என்ன மாதிரி எல்லாம் ட்ரைனிங் எடுத்தீங்க? எவ்வளவு நாள் உங்களுடைய உழைப்பு
அண்ணே, நான் என்னோட உழைப்புலாம் கிடையாதுண்ணே. எங்கள் அம்மா அப்பா உழைப்பு. எங்கள் அம்மாவும் எங்கள் அப்பாவும் அவ்வளோ கஷ்டப்படுறாங்கண்ணே. எங்கள் அம்மாவும் எங்கள் அப்பாவும் அவ்வளோ கஷ்டப்பட்டு தானே எங்களை வளர்க்குறாங்க, வைக்கிறாங்க. அதுக்கு மேலே எனக்கு சப்போர்ட்டாக இருக்குது எங்கள் அண்ணங்க, எங்கள் மாமா தானே. எல்லாருமே சப்போர்ட்டாக இருக்கிறது.
இல்ல இல்ல காலையில மாடுகளை பிடிக்கிறதுக்கு ட்ரைனிங் எடுத்திருப்பீங்களா?
அதுதானே அதானே மார்னிங் காலைல எழுந்திரிச்சோடனே ரன்னிங் போவோம்ண்ணே, நீச்சல் பயிற்சி, ஸ்டெப்ஸ் எல்லாம் ஏறுவோம்ண்ணே.
எந்த மாதிரிலாம் ட்ரைனிங் எடுத்தீங்க?
அதுக்கு வந்து துணையாக இருந்தால் எங்கள் அண்ணங்க, எங்கள் மாமா எல்லாருமே வந்து ஒன்றரை மாசமாக இது பண்ணேனே, ஒன்றரை மாதம் வரத இருந்து.
இப்படி எத்தனை நாள் இப்படி ரன்னிங் இந்த மாதிரி? இப்ப இப்ப அரசுக்கு என்ன கோரிக்கை வைக்கிறீங்க?
அரசுக்கு வட்ட வட்ட அதானே கோரிக்கை வைக்கிறேன். இது மூலியமாக ஒரு கவர்மெண்ட் ஜாப்பு, இது மூலியமாக ஒரு கவர்மெண்ட் ஜாப் கிடைச்சா நல்லா நல்லா சந்தோஷமா இருக்கும்னே. ப நான் படிச்சிருக்கேனே B S C physical education, B S C physical education படிச்சிருக்கேன்.
வருஷம் வருஷம் பண்றேன், அதை பண்றேன், இதை பண்றேன்னு தான் சொல்றாங்க.
சரி இருங்க, தம்பி சொல்லிக்க அப்புறம்
நாலு வருஷமா எதுவுமே இல்லை.
பேசட்டும் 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 பேசட்டும்.
சொல்லிக்க, அதுக்கப்புறம் அங்கிட்ட அங்கேயும் வைக்கிறோம்.
வருஷம் வருஷம் அதுதானே சொல்கிறேன். இதோட நாலு வருஷம் ஆயிடுச்சுண்ணே இப்போ இங்கே ப்ரேஸ் அடிச்சு. நானும் வருஷம் வருஷம் கோரிக்கை வைக்கிறேன், அது எதுவுமே நிறைவேற்றவே இல்லைண்ணே.
இப்போ ஐபிஎல் வீரர்கள் அவங்களெல்லாம் ஒரு மரியாதையோடு நடத்துற மாதிரி மாடுபிடி வீரர்கள்லாம் மரியாதையோட நடத்துறாங்களா? உங்களுக்கு எப்படி?
அப்படி மரியாதையாக நடக்குன்னு சொல்லி தானே மதுரை முடக்காத்தான் மணி என்னை வந்து எல்லாமே பண்ணி முதல்ல அடைச்சி போட்டிருப்பாங்க, வச்சுருப்பாங்கண்ணே.
சிறப்பாக நடைபெற்ற இந்த அவனியாபுரம் ஜல்லிக்கட்டை தொடர்ந்து மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பாக சிறந்த மாடுபிடி வீரருக்கு கார் பரிசாக வழங்கப்பட உள்ளது.
இப்போ மதுரை முடக்காத்தான் மணி என்னை சொன்னனால சேர்லேருந்து சாப்பாட்டுலேருந்து எல்லாமேண்ணே அவங்க இப்போ ஒரு போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்காங்கண்ணே. மது மது அந்த மதுவில் இறந்தவங்களுக்கு வந்து பத்து பத்து லட்சம், மாடுபிடி வீரர்களுக்கு வந்து எந்த இதுவுமே பண்ணலை.
அதே போன்று சிறந்த காளைக்கு மாண்புமிகு இளைஞர் விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் சார்பாக கார் வழங்கப்பட உள்ளது.
இதனால வந்து மாடு பிடிக்க மாடு பிடிச்சே வந்து பல பேர் உயிர் இழந்திருக்காங்கண்ணே. அவங்களுக்கு வந்து ஒரு கோரிக்கை என்னன்னா, அவங்க வீட்டுக்கு வந்து அரசு நிதி உதவி வழங்குச்சா நல்லா இருக்கும்ண்ணே.
தற்போது சிறந்த மாடுபிடி வீரர் மற்றும் சிறந்த காளைக்கான உரிமையாளர் அறிவிக்கப்படும்.
இப்ப இந்த கார் வாங்குறீங்களா, இதை எப்படி ஃபீல் பண்ணிக்கிறீங்க? இப்ப கார் பிரைஸ் வாங்குறீங்களா, இதை எப்படி ஃபீல் பண்ணீங்க?
ஏன்னா நான் கார் பிரைஸ் வாங்க அதுக்கெல்லாம் நான் இது பண்ணலண்ணே. ரெண்டாவது பிரைஸ் எங்கள் அண்ணன் ரஞ்சித், அவனியாபுரத்தில் ரஞ்சித், அவர் செகண்ட் பிரைஸ் வாங்கியிருக்காரு. அதானே நமக்கு சந்தோஷம். காயப்பட்டாப்புல, ஆனால் செகண்ட் பிரைஸ் வாங்கிட்டாப்புல. அவர் நம்ம டீம் தான். இல்லாட்டினா போட்டியாக இருந்திருக்குன்னா இன்னும் நல்லா இருந்திருக்கு. அவர் நம்ம அண்ணன் தான் காயமாயிருச்சு. அவர் செகண்ட் பிரைஸ் வாங்கினதுனால ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குண்ணே.
அண்ணன் இறந்துட்டாரு.
பதிவுத்துறை அமைச்சர் அவர்களும் மாண்புமிகு தகவல் தொழில்நுட்ப சேவை தேசிய அமைச்சர் தற்போது வழங்குவார்கள்.
அண்ணன் இல்லைன்னாலும் மாடு நம்ம மாடு தான். இந்த வருஷமும் அண்ணன் தான்.
சிறந்த மாடுபிடி வீரர் கார்த்தி அவர்களுக்கு, அவனியாபுரம் கார்த்தி
அடுத்த வருஷமும் வாங்குவோம்.
அடுத்த வருஷம் நாங்கள்
அவர்களுக்கு மதுரை மாநகராட்சியின் பெயர் சார்பாக வழங்கப்படுகின்ற கறவை பசுமாடு கன்றுடன் கூடிய கறவை பசுமாடு தற்போது வழங்கப்படுகிறது.
அடுத்த வருஷமும் நாங்க தான் வாங்க. ஆ, ஃபர்ஸ்ட் பிரைஸ்.
நமது மதுரையிலும் அவனியாபுரத்தில் மூன்றாண்டுகளாக தொகுத்து வழங்கி வருகிறார்.
முதல் பரிசு மாடு, எங்களோட மாட்டுக்கு முதல் பரிசு கொடுத்துருக்காங்க. ஜிஆர் கார்த்தி வேலு எங்களுக்கு முதல் பரிசு கொடுத்துருக்காங்க.
காலையிலிருந்து இடைவிடாது மக்களை சோர்வடையாமல் அவரது மக்கள் அவருடைய அழகான பேச்சுகள் என்ற ஜல்லிக்கட்டை சிறப்பாக நடத்தி தந்ததற்காக மாநகராட்சி சிறப்பு செய்கிறார்.
வேலு வேலு என்ன
அடுத்ததாக சிறந்த காளை,
காரு பரிசாக வாங்கியிருக்காங்க. சிறந்த எங்களுக்கு எப்பயுமே அது பெருமை தான். எங்களுக்கு எப்பயுமே அது இப்போ மட்டும் வாங்கலை, நாங்கள் இதுக்கு முன்னால் வாங்கியிருக்கோம்.
சிறந்த காளைக்கு ஜி ஆர் கார்த்தி காளை அவர்களுக்கு மதுரை மாநகராட்சி மேயர் அவர்கள் சார்பாக கன்றுடன் கூடிய கறவை பசுமாடினை மாண்புமிகு வணிக வரி பதிவுத்துறை அமைச்சர் அவர்களும் மாண்புமிகு தகவல் தொழில்நுட்ப மற்றும் சிவசேனை துறை அமைச்சர் அவர்களும் தற்போது வழங்குவார்கள்.
இருந்தாலும் எங்களால் மனசு எங்களால் உண்மையாக என்னைக்கு மனசு கேட்க மாட்டேங்குது. இன்னைக்கு அவர் எல்லாம் எனக்கு எங்களுக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது. ஆனால் இருந்தாலும் அவரோட எங்களோட எங்கள் எப்பயுமே இருக்காப்புல. நம்ம எங்களோட உண்மையான புலிக்குளம் மாடு, உண்மையான நாட்டு மாடு தான் நாங்கள் வச்சுருக்கோம். எங்களோட சிறப்பு பரிசு.